ஹலோ மக்களே, இன்றைக்கி Manvasanai சேனலில் இன்றைக்கி கரும்பு சாறு வச்சு சக்கரை தழுவு செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். கரும்பு சாறு ஒரு லிட்டருக்கு ஊற்றிக்கிறேன். ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் அரிசி, பச்சரிசி. அரிசி இரநூத்தி ஐம்பது கிராம் கழுவிக்கிறேன் பச்சரிசி. கரும்பு சாறு கொதிக்குது. நூறு கிராமு பாசி பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கிறேன், போட்டுக்கிறேன். அப்போல்லாம் எங்கே கரும்பு வெட்டுவாங்க, கரும்பு ஆடுவாங்கன்னு எல்லாம் போய் எதிர்பார்த்துக்கின்னு போய் அந்த சாறை வாங்கி குடிப்பாங்க. அரிசி போட்டுக்கிறேன், இரநூத்தம்பது கிராம் அரிசி, பச்சரிசி. இந்த சாறு வாங்கியாந்து சாதம் பொங்குவாங்க. இதில் வெல்லம்லாம் போடுறது கிடையாது. இந்த சாறுலேயே தான் இருக்கிற இனிப்பு தான் இந்த சாதத்துக்கு. சால்ட் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன், தேவையான அளவு போட்டுக்கலாம். நெய் கொஞ்சம் போட்டுக்கிறேன். வேகட்டும். ஒரு மூணு விசில் வைக்கணும். அப்போ தான் நல்லா குழஞ்சி நல்லாயிருக்கும் பொங்கல். ஏலக்காய் தூள் போட்டுக்கிறேன், தேவையான அளவு ஒரு ஸ்பூன் ஆட்டம். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் கரும்பு சாறு பொங்கல் சூப்பராக இருக்குது. இதில் வெல்லங்கள்லாம் சேர்க்கலை, வெறும் கரும்பு சாறில் தான் இந்த சாதம் வந்துக்குது. நல்லா குழஞ்சி இருக்குது. இப்போ முந்திரி பயிர் திராட்சை தாளித்து கொட்டிக்கிறேன். ஏன் நெய் போட்டு இப்போ போட்டுக்கிறேன். என்ன வாசனை, கரும்பு சாறு வாசனை அம்மா அருமையாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு பத்து கிராம் ஆட்டம் முந்திரி பயிர் போட்டுக்கலாம். உணர்ந்த திராட்சை, கருப்பு திராட்சை, முந்திரி பயிறு திராட்சையும் நெய்யில் போ வறுத்து போட்டுக்கலாம்.
வெல்லம் போட்டு செஞ்சால் கரும்பு சாறு பொங்கல் என்ன அருமையாக நல்லா குழைய வெந்துக்குது.